இன்றைக்கி என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு விபத்தோ ஏதோ அசம்பாவிதம் நடக்கும்போது நம்மளையும் நம்ம சார்ந் சார்ந்து இருக்கிறவங்களையும் ஃபினான்சியலாக காப்பாற்றுறதுக்காக தான் அந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது நம்ம போடுறோம். அது எதுவானாலும் சரி, மோட்டார் இருக்குது, motor insurance, health insurance, home insurance, பெரிய பெரிய கம்பெனிஸ் இருந்தால் கம்பெனிஸ் இருக்கிற லேபர்ஸ்க்கெலாம் இன்சூரன்ஸு, அதேமாதிரி பெரிய கம்பெனிஸ் இருக்குது, அதில் கூட்ஸ் நிறையா இருக்குது, நிறையா பொருட்கள் இருக்குன்னா அந்த பொருட்களுக்கு இன்சூரன்ஸு. வெஹிக்கிள்லேயே நிறையா இருக்குது. பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு தனி இன்சூரன்ஸ் இருக்குது, குட்ஸ் கேரிங் வெஹிக்கிளுக்கு தனி இன்சூரன்ஸ் இருக்குது, அப்புறம் இந்த பெரிய பெரிய இயந்திரங்கள் அதுக்கெல்லாம் தனி இன்சூரன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மோட்டார் இன்சூரன்ஸ். முதல்ல இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாமே நம்ம இந்தியாவில் I R D A I அப்படிங்கிற அமைப்பு கீழே இருக்குது. எப்படி நம்ம பேங்க்ஸ் எல்லாமே ஆர்பிஐ கீழே இருக்கோ அந்த மாதிரி நம்ம ஃபோன்ஸ், டெலிகம்யூனிகேஷன் எல்லாமே ட்ராய் கீழே இருக்கோ அந்த மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாமே I R D A I அப்படிங்கிற அமைப்பு கீழே இருக்குது. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாமே இப்போ ப்ரைவேட்டாக இருக்கும், கவர்மெண்ட்டாக இருக்கும், அந்த I R D A I கீழே அவங்க சொல்கிறத மட்டும்தான் அவங்க செய்யணும். அதில் சில விதிகளுக்கு உட்பட்டு தான் இவங்க எல்லாமே பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இன்றைக்கி நிறையா கம்பெனிஸ் இருக்குது. என்னென்னமோ கம்பெனிஸ் நான் கேள்விப்படாத. நீங்கள் இன்சூரன்ஸ் நீங்கள் அந்த I R D A I வெப்சைட்டில் போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும் எதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் மட்டும்தான் நீங்கள் இன்சூரன்ஸ் போடணும். அப்போ தான் நம்ம கிளைம் ஈஸியாக கிடைக்கும். சும்மா ஏதோ பேருக்கு போடுறோம், நம்ம ஆன்லைனில் ஏதோ ஒரு வெப்சைட்டில் சும்மா பேர் நம்ம வண்டி நம்பர் தட்டினோன்னே இப்போ எல்லாமே வந்துடும். சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பரு, வண்டி கலர் முதல் கொண்டு அதுவே எடுத்துக்குது இப்போ. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ நீங்கள் எதுவுமே இன்புட் கொடுக்க தேவையில்ல. வண்டி வண்டி நம்பரு, ஃபோன் நம்பரு, உங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், கிளைம் இன்சூரன்ஸ் வந்து வந்துடும். இப்போ என்ன பிரச்சனை, எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னா கிளைம் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனையாக வரும். இப்போ இன்சூரன்ஸ் போடுறதே அதுக்காக தானே. ஏதோ ஒரு விபத்து நடக்குது, அப்போ நம்ம கிளைம் ஈஸியாக கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இன்சூரன்ஸ் போடுறது. ஆனால் பண்ணுற பெரிய தப்பு என்ன அப்படின்னா, அமௌண்ட்டு கம்மியாகுது. இப்போ இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை போய் கேட்குறோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ஒரு சிலர் ரெண்டாயிரம் அப்படிலாம் கேட்குறாங்க. நமக்கு இதில் வெறும் ஆயிரரூவா தான் முடிஞ்சிருது, இல்லை எண்ணூறுரூவா தான் முடிஞ்சிருது, ஏதோ சம்திங். அப்போ நமக்கு அதில் ஒரு ஐநூறுரூவா கிடைச்சிது, நமக்கு கம்மியாகுது அப்படிங்கிற பார்த்தா அது மக்களோட மனநிலையே மனநிலையே அப்படி தான். தப்பு சொல்லலை நான். ஆனால் அந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பொதுவாகவே இப்போ ஒரு விபத்து நடக்குது, அதில் ஒருத்தர் இறந்து போயிடறாரு. அப்போ அவங்க குடும்பத்துக்கு அவங்க வசதியாக இருக்கிறாங்களோ வசதி கம்மியாக இருக்காங்களோ, அதில் ஒரு ஃபினான்சியலாக அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணும் அந்த இன்சூரன்ஸ் கிடைக்கிறது. ஆனால் நமக்கு அது எதுவுமே மைண்டில் அந்த டயத்தில் தோணாது. இன்சூரன்ஸ் போடும்போது ஒரு ஐநூறுரூவா கம்மியாகுது அப்படின்னு நம்ம டக்குன்னு போட்டுருவோம். அதை கிளைம் கிடைக்கிறத பெரிய பிரச்சனை வரும். நீங்கள் ஒரு பேருக்கு சும்மா நான் இன்சூரன்ஸ் போடுறேன் அப்படிங்கிறக்காக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளைமில் பெரிய பிரச்சனை வரும். அது தெரியாமல் நம்ம வாட்டுக்கு அது வெப்சைட்டில் ஐநூறுரூவா கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் போடாதீங்க தயவு செஞ்சு. இன்னொன்று, இந்த இன்சூரன்ஸில் நிறையா இன்சூரன்ஸ் இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி ஹெல்த்து, மெடிக்ளைம், இந்த ட்ராவல் இன்சூரன்ஸு, ஹோமுக்கு அப்படின்னு நிறையா இருக்குது. இப்போ இந்த மோட்டாரை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி இன்சூரன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். டூ வீலருக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கும், காருக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கும், கார்லேயே ப்ரைவேட் காருக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கும், டீ போர்டு வச்சுருக்கிறவங்களுக்கு தனி இன்சூரன்ஸ் இருக்குது, குட்ஸ் கேரிங் வெஹிக்கிள் இந்த குட்டியாக என்ன சொல்கிறோம்ல அது, ஈச்சரு இந்த மாதிரிக்கெலாம் வேறு இன்சூரன்ஸ் இருக்கும், லாரிக்கு வேறு இன்சூரன்ஸ் இருக்குது, பஸ்ஸுக்கு, ஸ்கூல் பஸ் இதுக்கெல்லாம் வேறு வேறு இன்சூரன்ஸ் இருக்குது. இப்படி இத்தனை டைப் இருக்குது. இப்போ ஒரு பைக்குக்கு நார்மலாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா பைக்கு தான் பெருவாரியாக நிறைய பேர் வச்சுருக்காங்க, ஒரு சாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவார் ஒரு ஏஜென்ட்டை போய் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா. ஆயிரத்தி ஐநூறுங்கிறது டிபெண்ட் ஆன் அந்த பைக்ஸோட டைப்ஸை பொறுத்து இருக்குது, மாடலை பொறுத்து இருக்குது, இயர் இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங்கை பொறுத்து அந்த அமௌண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு இல்லை ஆயிரத்தி இரநூறு இந்த டைப்பில் இருக்கும் அந்த இன்சூரன்ஸ் எல்லாமே அது அமௌண்ட்டு. இப்போ இதில் என்ன அப்படின்னா, அன்றைக்கி ஒருத்தர் கேட்குறாரு, தம்பி அந்த கடையில் நான் இன்சூரன்ஸ் போட்டேன் எண்ணூறுரூவா தான் கேட்டாங்க, நீங்கள் என்ன ஆயிரத்தி இரநூறுவா கேட்குறீங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறீங்க, இதில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு தான் அவர் கேட்குறாரு. ஆக்சுவலாக எண்ணூறுரூவா இன்சூரன்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னா, வெறும் தேர்டு பார்ட்டி மட்டும் இருக்கும். தேர்டு பார்ட்டி ஃபுல் இன்சூரன்ஸ் ரெண்டு இருக்குது. நீங்கள் இந்த ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா மட்டும்தான் வண்டிக்கு, நீங்கள் வச்சுருக்கிற வண்டிக்கு, உங்களுக்கு, உங்களுக்கு பின்னாடி உட்காந்துருக்கிறவருக்கு, ஆப்போசிட்டில் இருக்கிறவருக்கு எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் கவர் ஆகும். தேர்டு பார்ட்டி போட்டிங்க அப்படின்னா உங்கள் வண்டிக்கு ஜீரோ, எதுவுமே கிடையாது. ஓட்டிகிட்டு போகிறார்ல அவருக்கு எதுவும் கிடையாது. பின்னாடி உட்காந்துட்டு போகிறீங்களா உங்களுக்கு எதுவும் கிடையாது. தேர்டு பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா ஆப்போசிட்டில் வராரா அவருக்கு மட்டும்தான் கிளைம் ஆகும். இன்சூரன்ஸ் போடும்போது தேர்டு பார்ட்டியாக ஃபுல் இன்சூரன்ஸான்னு தெரிஞ்சு போடணும். இப்போ இதுலேயுமே எண்ணூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டாருன்னு சொன்னார் அவர். அதில் தேர்டு பார்ட்டி மட்டும் கவர் ஆகும். அதுலேயும் ஓட்டிகிட்டு போகிறார்ல அவருக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது, டிரைவர் இன்சூரன்ஸ்னு, ஓன் ப்ளஸ் டிரைவர். அது ஓனராக இருக்கலாம், இல்லை வண்டி யாராவது ஃப்ரெண்டு ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாரு அப்படின்னா அந்த ஓட்டிட்டு போகிறார்ல அவருக்கு ஒரு இன்சூரன்ஸ். அது வெறும் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா தான் அதில் ஆட் ஆகும். ஆட் ஆச்சு அப்படின்னா அந்த எண்ணூறுங்கிறது ஆயிரத்தி இரநூறுவா தான் வந்து நிற்கும், ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து.
ஆனால் எனக்கு அதெல்லாம் வேணாம், கம்மியாக கொடுத்தா போதும் அப்படின்னு போட்டு போயிடுறாங்க எண்ணூறுரூவாய்க்கு. அந்த முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ரா போட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு அதில் சப்போஸ் அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது, அவர் இறந்துறாரு அப்படின்னா, அந்த யா எந்த நபர் இறக்குறாரோ, வண்டி ஓட்டிகிட்டு போனவர் யார் இறக்குறாரோ அவங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கும். இது யாருமே சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்கன்றத விட அவங்களுக்கு மேபி அது தெரியாமல் கூட இருக்கலாம். தெரியாது, நிறைய பேத்துக்கு அது தெரியாது. இப்போ ஒரு இமேஜ் காட்டுறேன், அதில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் இந்த ரெண்டு இமேஜுக்கும் தெரியும் உங்களுக்கு. அதில் போட்டிருக்க அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஒரே ஒரு டிக் மட்டும்தான். அந்த டிக்கு போட்டிருந்தா அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அப்படி ஆட் ஆச்சு அப்படின்னா விபத்து நடக்கும்போது அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும் அவரை உயிரிழக்கும் பட்சத்தில். இந்த இன்சூரன்ஸில் நோ கிளைம் போனஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, நோ கிளைம் போனஸ் அப்படிங்கிறது வண்டி வாங்கினதுலேருந்து அது கால்குலேட் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒருத்தர் வண்டி எடுக்கிறாரு அப்படின்னா அப்போ அவரோட நோ கிளைம் போனஸ் ஜீரோ. அப்போ தான் வண்டி எடுத்துக்காரு. So zero. அதில் புது வண்டி இப்போ எடுக்கிற எல்லாத்துக்குமே வர்ற இன்சூரன்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ் இன்சூரன்ஸ் சார் உங்களுக்கு இந்த வண்டி எடுத்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஃபைவ் இயர்ஸில் ஃபஸ்ட்டு ஒன் இயர் மட்டும்தான் உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் வரும். மிச்சம் இருக்கிற நாலு வருஷத்துக்கும் தேர்ட் பார்ட்டி மட்டும்தான் இருக்கும். அதையும் பெருசாக யாரும் பேச மாட்டாங்க, அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. Because நீங்கள் அப்ளிகேஷனில் அடித்து பார்த்தீங்க அப்படின்னா, வண்டி நம்பர் அடிச்சிங்கன்னா அதில் அந்த தேர்டு பார்ட்டி எந்த வருஷத்து வரைக்கும் இருக்கோ அதை காட்டும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுக்கிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு காட்டும். ஸோ நம்ம அதை போட மாட்டோம். ஆப்வியஸாக இன்சூரன்ஸ் இருக்குன்னா நம்ம போட மாட்டோம்ல. பட் அதில் தேர்டு பார்ட்டி மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும்தான் திரும்ப நீங்கள் இன்சூரன்ஸ் போடணும். அதில் ஃபுல் இன்சூரன்ஸ் மட்டும் தனியாக போட்டுக்கலாம். அது ஆப்ஷன் இருக்குது. தேர்டு பார்ட்டியை விட்டுட்டு ஃபுல் இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். அது கம்மியாக தான் வரும். இப்போ இதில் என்சிபி அப்படிங்கிறது வண்டி எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு ஜீரோ, இருபத்தி ரெண்டில் எந்த கிளைமும் பண்ணலை அப்படின்னா அது பத்து பர்சன்ட் ஆகும். அடுத்தது இருபது ஆகும், முப்பது, நாற்பது, ஐம்பது, வருஷத்துக்கு வருஷம் பெர் இயர் டென் பர்சன்ட் கூட்டிகிட்டே போகும். ஐம்பதுக்கு மேலே போகுமானா போகாது, அந்த ஐம்பதோட நின்றோம். அப்போ இப்போ நான் ஒரு இமேஜ் காட்டுறேன். இது ஒரு வண்டிக்கு போடுற போட்ட இன்சூரன்ஸு. நோ கிளைம் போனஸ் ஐம்பது பர்சன்ட் போட்டால் எவ்வளோ கிடைக்குது, ஐம்பது பர்சன்ட் போடலன்னா எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள். ஒரு மூவாயிரரூவா கிட்ட அது மிச்சமாகும். இதெல்லாம் போக எனக்கு வேறு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், நம்ம ஏஜென்ட்டை இன்சூரன்ஸ் போட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, அப்ளிகேஷன்லேயும் மேபி வரலாம், அது எனக்கு சரியாக தெரில. ஒரு ஒரு சில வெப்சைட்டில் அது இன்சூரன்ஸ் வெப்சைட்டை பொறுத்து இருக்குது, அந்த அமௌண்ட்டு மாறும்.
ஒவ்வொரு இன்சூரன்ஸும் ஒவ்வொரு அமௌண்ட் வச்சுருப்பான். ஒரு இன்சூரன்ஸில் கூட இருக்கும், ஒரு இன்சூரன்ஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் ஐஆர்டிஏயால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பெருசாக டிஃப்ரெண்ட் வராது. ஒருத்தர் நூறுரூவா கூட சொல்லுவார், ஒருத்தர் நூறுரூவா கம்மியாக சொல்லுவார், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் இருக்கும். அது மேபி உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, அதுவும் நீங்கள் உங்கள் யாருக்கு தெரிஞ்சவங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் போட்டுக்கோங்க. பட் இதில் என்ன பிரச்சனைனா கிளைம் தான். கிளைம் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு அணுகக்கூடிய இடத்துல இருக்கணும். அவங்க கொஞ்சம் கிட்ட உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கம்பெனியை பார்த்து போடுங்க. சும்மா ஆன்லைனில் ஏதோ ஒரு வெப்சைட்டில் பார்த்து போடாதீங்க. இப்போ இந்த என்சிபியை பொறுத்தளவு இந்த ரெண்டு தான், இவ்வளோ இந்த டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். இப்போ இருபத்திரெண்டாயிரரூவாய்க்கு ஒருத்தருக்கு போடுறோன்னா அதில் ஒரு மூவாயிரரூவா முன்ன பின்ன வரும். அதே மாதிரி இப்போது இப்போ எனக்கு தெரிஞ்ச, இப்போ நான் ஒரு நேஷ்னல் இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு நான் இன்சூரன்ஸ் போடும்போது ஏஜெண்ட்டாக நான் பார்த்து நமக்கு தெரிஞ்சவர் நம்மகிட்ட ரெகுலராக இன்சூரன்ஸ் போடுறாரு அப்படிங்கிறதுனால கம்பெனியில் கேட்டு என்னால் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியும். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நம் மக்கள் வந்து அது அவங்க அறியாமை தானே, யாராக இருந்தாலுமே அப்படி தானே, காசு எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தானே போவோம். இப்போது பக்கத்து கடையில் தக்காளி பத்து ரூபா அப்படின்னா நீங்கள் அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா வாங்க தானே செய்வாங்க. ஆனால் அதுவும் இதுவும் ஒன்றும் கிடையாது. அப்படி தான் நிறைய பேர் வாங்குறாங்க. சரி, நிறைய பேர் இன்சூரன்ஸ் போடுறாங்க அப்படி தான். அவங்கள்ட்ட எண்ணூறுரூவா சொல்கிறாங்க, நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறீங்க, நானூறுரூவா எனக்கு மிச்சமாக நான் அங்கேயே போட்டுக்கிறேன் அப்படி. ஸோ அப்படி பண்ணாதீங்க. இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.